புரட்சி என்பது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்ட கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகத்தை படைப்பதுதான்ங்கிறான். அந்த புரட்சிக்கு எல்லாரும் தயாராகாத வரை ஆசிரியர் வீதியில் நிற்பான், மருத்துவன் நிற்பான், ஏழை தொழிலாளி நிற்பான், போக்குவரத்து தொழிலாளி நிற்பான், மீனவன் நிற்பான், மாணவன் நிற்பான், உழவர் நிற்பான், துப்புரவு தொழிலாளி நிற்பான், எல்லாம் நிற்பான். நீ சொந்த நாட்டில் அகதி ஆகி கொண்டிருக்கா, எல்லா இடத்தையும் எடுத்து பறிச்சுக்கிட்டு இருக்கான். எட்டு துறைமுகம், புதிய துறைமுகம், துணை சின்ன சின்ன துறைமுகம் அமைக்க தனியாருக்கு கடலை ஒப்பந்தம் கொடுக்குறான், கடலை கடலை குத்தகை கொடுக்குறான். எல்லா இடத்துலையும் சிப்காட் தொழிற்சாலை ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர், பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிற விண்ணூர்தி நிலையத்துல பறக்க விண்ணூர்தி இருக்கான்னு கேட்டா யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? சொந்தமா விண்ணூர்தி இல்லாத நாட்டில் விண்ணூர்தி போக்குவரத்துக்கு ஒரு அமைச்சர், கால்நடை பற்றி கவலைப்படாத ஒருத்தருக்கு கால்நடைத்துறை அமைச்சர், பால் விற்பனை பாலை பற்றி கவலைப்படாத ஒருத்தனுக்கு பால்வளத்துறை அமைச்சர். இது நாடா? இது என்னது இது?